Hello friends, welcome to my channel. அரிசி, கோதுமை இவற்றில் செய்யும் உணவுகளை விட கேழ்வரகு போன்ற சிறுதானியங்களில் செய்யப்படும் உணவுகள் நீரிழிவு நோய்களுக்கு மிகவும் ஏற்றதாகும். கேழ்வரகு அல்லது பிற சிறுதானியமோ எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதும் எவ்வளவு எடுத்துக்கொள்கிறோம் என்பதும் மிகவும் முக்கியமானதாகும். சிறுதானியங்கள் உடலுக்கு ஆரோக்கியமானது என்பதற்காக அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த உணவுகளை கூழ், கஞ்சி, களி செய்து சாப்பிட்டால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு உடனே அதிகரிக்கும். எனவே அவற்றை இட்லி, தோசை, அடை போன்ற வடிவங்களில் செய்து அளவோடு சாப்பிட்டால் நல்லது. கேழ்வரகு உணவுகளை எப்படி சாப்பிடுவது, எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. கேழ்வரகு சர்க்கரை நோய்க்கு எப்படியெல்லாம் நல்லது என்பதை பற்றி தற்போது காணலாம். கேழ்வரகில் அரிசியை விட குறைந்த கிளைசமிக் குறியீடு உள்ளது. அதாவது இரத்த சர்க்கரையின் அளவை மெதுவாக உயர்த்துகிறது. இது நீரிழிவு நோய்களுக்கான சிறந்த மற்றும் ஆரோக்கியமான தேர்வாகும். ஏனெனில் இது நிலையான சர்க்கரை அளவினை பராமரிக்க உதவுகிறது. கேழ்வரகில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது மெதுவாக செரிமானம் ஆகுவதால் கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுவதற்கு மட்டுமல்லாமல் உங்கள் வயிற்றை அதிக நேரம் நிரம்பியிருப்பதற்கும் உதவுகிறது. இதனால் அதிகம் சாப்பிடுவதை தடுக்கலாம். கேழ்வரகில் கால்சியம் அதிகம். அரிசியை விட அதிக புரதம் இருக்கிறது. இதனால் எலும்பின் ஆரோக்கியம் மற்றும் தசைகளை சரி செய்வதற்கும் உதவுகின்றன. கேழ்வரகில் அரிசியில் உள்ள அதே அளவு கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. ஆனால் இதை சரியாக சாப்பிட்டால் இது நீரிழிவு நோய்களுக்கான ஆரோக்கியமான உணவாக நிரூபிக்க முடியும். ஏனெனில் இதில் குறைந்த கிளைசமிக் குறியீடு, அதிக நார்ச்சத்து மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் தன்மையை கொண்டுள்ளது. கேழ்வரகின் மேல்புற தோலில் பாலிஃபினால்களின் அளவு அரிசி, மைதா மற்றும் கோதுமையுடன் ஒப்பிடும்போது பெரும் செறிவுடன் காணப்படுகிறது. உதாரணமாக அரிசியுடன் ஒப்பிடுகையில் ராகியில் 40 மடங்கு அதிகமாகவும் கோதுமையை விட 5 மடங்கு அதிகமாக ஃபினோலிக் கூறுகள் இருக்கின்றன. முதல் கட்ட ஆய்வறிக்கையில் கேழ்வரகு இரத்த சர்க்கரையின் அளவு, ஹைப்பர் கிளைசெமிக் மற்றும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆகியவற்றை கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு நோய்களின் காயம் வேகமாக ஆறுவதற்கும் உதவுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.